வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், pongal parisu தொகுப்பாக பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் வந்து இரண்டாயிரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையோட சேர்த்து மூவாயிரம் ரூபாய் பணத்தை வங்கி கணக்கிலேயே போற்றலாம் அப்படிங்கிற தகவல் வந்து மக்கள் மத்தியில ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்தி வருகிறது. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. ஜனவரி மாதம்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வரும்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை தான். இந்த பொங்கல் பண்டிகையில மெயினான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு. இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் மகிழ்ச்சியான செய்தி, அதாவது ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய பரிசு தொகுப்பு. இப்படி எண்ணற்ற சலுகைகள் கிடைக்கிறனால பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை வந்து மக்கள் வந்து ரொம்பவே கோலாகலமாக கொண்டாட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பொதுமக்களின் நன்மைக்காக ஏராளமான அறிவிப்புகளையும் சலுகைகளையும் தமிழக அரசு வந்து வெளியிட்டு வரும் நிலையில மற்றொரு ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு உள்ளிட்ட நிதியுதவிகள் உட்பட அரசின் மற்ற நலத்திட்டங்கள் உதவிகள் அனைத்துமே ரேஷன் கடை மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. விரைவில் பொங்கல் பண்டிகை வரப்போவதால் பார்த்தீங்கன்னா இதற்கான பரிசு தொகுப்பு எவ்வளவா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில வந்து ரொம்பவே காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாயுடன் கூடிய சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து அறிவிப்பு வந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப எதிர்பார்த்து வருகின்றனர். போன டைமும் பொங்கல் பரிசு தொகுப்போட ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் கொடுத்தாங்களா, அதே போலதான் இந்த டைமும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வருகின்றனர். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழக அரசிடம் இருந்து எந்த தகவலும் இன்னும் வெளியாகவில்லை. ஆலோசனை தான் நடத்தி கொண்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை விவகாரத்துல ஆங்காங்கே அதிருப்தி நிலவுவதாலும் எம்பி தேர்தல் வந்து மார்ச் மாசம் வர்றனால பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து பரிசீலித்து வருவதாக ஒரு தகவல் வந்து கசிந்துள்ளது. ஆனால் திடீரென மிக்ஜாம் புயலால் பாத்தீங்கன்னா நாலு மாவட்டங்கள்ல வந்து பாதிப்பை தந்துவிட்டது. அதனால பாத்தீங்கன்னா நிவாரண தொகையை மக்களுக்கு வழங்க வேண்டிய அவசியம் வந்து அரசுக்கு ஏற்பட்டனால அரசுக்கு வந்து நிதித்தொகை வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மிக்ஜாம் புயல் முடிந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப தென் மாவட்டங்கள்ல வந்து மழை வந்து புரட்டி எடுக்க ஆரம்பிச்சு விட்டது. மழை வெள்ளத்தால் மொத்த எட்டு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து எப்படி வழங்குவது என்பது குறித்து தமிழக அரசு வந்து இப்போது ஆலோசித்து வருகின்றன தவிர இன்னும் முடிவெடுக்கவில்லை அப்படின்னே சொல்லலாம். அதாவது ரொக்க தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கலாமா என்பது தொடர்பாக பல்வேறு யோசனைகள் வந்து முன்வைக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. எப்படியும் தென் மாவட்ட மழை பாதிப்புகளை வந்து முதல்வர் ஆய்வு செய்துள்ள நிலையில இன்னும் ஓரிரு நாட்கள் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து ஆலோசிக்கப்பட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இரு நாட்கள்ல வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை செயலக வட்டார தகவல்கள் வந்து தெரிவிச்சிருக்கு. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா நிவாரணத் தொகை, பொங்கல் தொகுப்பு என பொதுமக்களுக்கு வந்து தரப்படும் பலன்களை வங்கிகள் மூலமாகவே தரலாம் அப்படிங்கிற தகவலை வந்து உச்சநீதிமன்றம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இந்த டைம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பும் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியே இருக்கு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.